அனஸ் இப்னு மாலிக் ரழி அல்லாஹு அன்ஹு அறிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த மறுநாள் முஸ்லிம்கள் அபூ பக்ர் ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களை கலீஃபாவாக ஏற்று விசுவாச பிரமாணம் பைஅத் செய்து கொடுத்தபோது உமர் ரழி அல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொற்பொழிவு மிம்பர் மேடை மீது அமர்ந்தார்கள். அபூ பக்ர் ரழி அல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்பாக ஏகத்துவ உறுதிமொழியை கூறினார்கள். பிறகு இறைவனைப் போற்றிப் புகழ்ந்த பின், உங்களிடம் உலகில் உள்ள செல்வத்தை விட மறுமையில் தன்னிடம் இருப்பதையே தன் தூதருக்கு வழங்கிட அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் எந்த வேதத்தைக் கொண்டு உங்கள் தூதரை வழி நடத்தினானோ அதை நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள், நேர்வழி பெறுவீர்கள். ஏனெனில் அல்லாஹ் தன் தூதரை நேர் வழியில் செலுத்தியதெல்லாம் அந்த வேதத்தின் வாயிலாகத்தான் என்றார்கள். ஸஹீஹுல் புகாரி 7269.